வணக்கம் வணக்கங்க. நம்ம Golden sujithra நர்சரிக்கு நம்ம யூடியூப் சேனல் வீடியோ பார்த்துட்டு சென்னையில இருந்து ஒரு வாடிக்கையாளர் வந்திருக்காருங்க. அவருக்கு இந்த மூலிகை செடிகள் சம்மந்தப்பட்டு கேட்டு வந்திருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா. வணக்கம்.
எங்க இருந்து வரீங்க?
நான் வில்லிவாக்கத்துலேருந்து வரேன் ஐயா. வில்லிவாக்கத்தில் நான் வந்து இருக்கேன். எனக்கு வந்து இந்த கிட்னி கல் பிரச்சனை கொஞ்சம் இருக்குது.
சரிங்க.
உங்கள் சேனலை பற்றி நான் யூடியூப்பில் அடிக்கடி பார்த்துருக்குறேன். ரொம்ப பெருமையாக இருந்தது.
சரிங்க, நன்றி.
அதனால் இந்த எனக்கு இருக்கிற இந்த பிரச்சனையை தீர்றதுக்கு, இந்த கல் வலி குறையிறதுக்கும் இந்த கல் கரையிறதுக்கும் உங்ககிட்ட ஏதாவது மூலிகை செடி இருக்கா? அதை அதை பார்த்துட்டு உங்ககிட்ட வாங்கிட்டு போகணும்னு வந்திருக்கேன் ஐயா.
நிறைய இருக்குங்க ஐயா, நிறைய இருக்கு.
சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
சரிங்க, நிறைய நிறைய செடி இருக்கு நம்ம கிட்ட கல்லை கரைக்கிறதுக்காக.
சரிங்க சரிங்க.
முதல்ல ரணக்கல்லி செடி பார்க்கலாம்.
சரி.
ரணக்கல்லி இது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு கேக்டஸ் கள்ளி வெரைட்டியை சேர்ந்தது.
சரிங்க
இது இது வந்து இன்னொரு பேர் கூட இருக்குங்க, கட்டி போட்டா குட்டி போடும்.
சரிங்க ஐயா. சரி
கட்டி போட்டா குட்டி போடும்ன்றது வந்து நிறைய செடிகள், அதாச்சும் ஒரு ஐந்தாறு வகை இருக்கு. அதுல இது ஒரு வகை. இதுக்கு தனிப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னாக்கா ரணக்கல்லி அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி. ம்.
இது வந்து கிட்னி கல்லை கரைக்கக்கூடியது.
இது எப்படிங்க ஐயா இதை உட்கொள்றது? இந்த பச்சையாவா இல்லை அரைச்சி அந்த மாதிரி ஏதாவது?
இதை உட்கொள்றது பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நீங்க இது வந்து சாதாரணமா இப்போ வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி
அதனால இதுக்காக பார்த்து சின்ன சின்னதாக பதப்படுத்தி அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இதை சாதாரணமா நீங்க போய் ஒரு தொட்டியில வச்சீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வறட்சி நில தாவரம்.
சரி. சரிங்க.
ஒரு தொட்டியில வச்சு தண்ணி கூட நீங்க ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம்.
ஓ, தினமும் ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது.
தினமும் ஊற்ற வேண்டியது இல்லை.
சரி.
இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னாக்கா, நீங்க காலையில எழுந்த உடனே பல் விளக்கிட்டு வெறும் வயிற்றுல ஒரு ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ளார வெறும் வயிற்றுல ஒரு இலையை கிள்ளி, அதாவது இந்த மாதிரி ஒரு இலையை கிள்ளி நீங்க அப்படியே சாப்பிடலாம்.
அப்படி. ம். சரி சரி.
சாப்பிடுங்க.
இதை அப்படி பச்சையாக தான் சாப்பிடணும்.
ஆமா சாப்பிடலாங்க. இந்த இலையோட மகத்துவம் பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணிக்கு மேல நீங்க சாப்பிடும்போது ஒரு ஒன்பது மணிக்குள்ள சாப்பிட்டீங்கன்னா ஒரு புளிப்பு தன்மையா இருக்கும். அதே ஒன்பது மணி மேல பத்து மணிக்கு மேல சாப்பிட்டீங்கன்னா துவர்ப்பு தன்மையா மாறிடும்.
இப்போ இது தோற்குது.
ஆமா, இப்போ வந்து மணி என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மணி பத்தே முக்கால் ஆகுது.
இந்த நேரத்துக்கு இது தோற்பு தன்மை இருக்கு. பத்தே முக்காவது.
ஆமாங்க, அந்த ஒன்பதரை பத்து மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா துவர்ப்பு மாறிடும்.
ஏன் இந்த செடிக்கு அப்படி ஒரு மூ மூலிகை தன்மை இருக்கா?
ஆமா, காலையில ஆறு மணில இருந்து நீங்க ஒரு ஒன்பது ஒன்பதரைக்குள்ள சாப்பிட்டீங்கன்னா புளிப்பு தன்மை தான் இருக்கும்.
மூன்று
அதுக்கப்புறம் தாண்டி சாப்பிட்டீங்கன்னாக்கா துவர்ப்பு தன்மை இருக்கும். இப்போ இலை சாப்பிட்டீங்களா, நல்லா மென்று முழுங்கிட்டு ஒரு உங்களால எவ்வளவு தண்ணி குடிக்க முடியுமோ தண்ணி குடிக்கலாம்.
சாப்பிட்டா ஐயா? ம் ம்.
எவ்வளவு தண்ணி குடிக்க முடியுமோ தண்ணி குடிச்சிருங்க.
ம்.
எப்பயுமே வந்து எந்த ஒரு மூலிகை செடிகள் நம்ம சாப்பிட்டாலும் அது அந்த ரத்தத்துல கலக்கணுன்றதுக்காக தண்ணியை குடிக்கணும். ஆஹ் நீங்க கொஞ்சம் அதிகமா குடிக்கிறது ரொம்ப நல்லது.
சரிங்க.
ஆமா
இப்போ இந்த செடி நரக ரணகல்லிங்களா இது?
ஆமாங்க.
இந்த ரணக்கல்லியை தவிர இந்த கிட்னி கல்லை க கரைக்கிறதுக்கு வேற ஏதாவது செடி வகைகள் உங்ககிட்ட இருக்குங்களா?
ஆ இதை விட சிறப்பான செடி இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம் ஐயா.
பூனை மீசைன்னு சொல்லுவாங்க, வாங்க பார்க்கலாம்.
ஆமா.
பூனை மீசை.
இந்த இந்த செடிக்கு பேருங்களா?
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னாக்கா கிட்னி கல்லை கரைக்கக்கூடியது.
இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க, இந்த டயாலிசிஸ்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்க இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டாலே கிட்னி ஃபெயிலியரே குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு.
ஓ ஓ இப்போ அந்த ரணகல்லிக்கும் இந்த பூனை மீசைக்கும் என்ன ஐயா வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்னாக்கா அது வந்து வறட்சி நில தாவரம், கள்ளி வகையை சேர்ந்தது.
சரி சரிங்க ஐயா.
இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம துளசி செடி வகையை சேர்ந்தது.
சரிங்க ஐயா. ஆ ம் நல்லது.
துளசி செடி இருக்கு இல்லையா, அந்த வகையை சேர்ந்தது இது. இது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பச்சையெல்லாம் உட்கொள்ள முடியாது.
ஓ அப்படிங்களா?
இதை நீங்கள் வந்து பவுடர் ஆக்கி காய வச்சு பவுடர் ஆக்கி, ஆனால் ஈஸியாக இதையும் உட்கொள்கிற முறையை நான் சொல்கிறேன் பாருங்க.
சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைங்க, இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் செடியை தரையிலையோ இல்லை ஒரு தொட்டிலையோ வச்சுட்டீங்கன்னா நல்லா கிளச்சி வந்துடும்.
சரிங்க.
கிளச்சி வரும்போது ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் வந்து எழுந்த உடனே ஒரு நாளைக்கு இதுலேருந்து ஒரு நாலு இலை இல்லை அஞ்சு இலை, அதாவது ஒரு ஆள் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு இதை சாதாரணமாக எல்லாருமே சாப்பிடலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது.
ம் ம் சாப்பிடு யாருக்கும் அது.
நீங்கள் ஒரு ஆள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு நாலு இலை பறிச்சுக்கிட்டு ஒரு நூறு எம்எல் டம்ளரில் தண்ணி எடுத்து அடுப்பில் போட்டு கொதிக்க வச்சிங்கனாக்கா கொதிநிலை வரும்போது இந்த நாலு இலையை கிள்ளி போட்டிங்கனாக்கா அடுத்து பாதி கொதிநிலை கொதிக்கும் போது கருப்பு கலரில் மாறிடும்.
ம் தண்ணி.
ஆமாம், டிகாஷன் கலரில் தானாக மாறிடும் இந்த இலையை போட்டு.
ஆ
அதை கூட நீங்கள் வந்து ஒரே ஒரு மிளகு இல்லைன்னா ரெண்டு மிளகை சும்மா நசுக்கி போடணும். மிளகு தூள் போடக்கூடாது. முழுசாக இருக்கிற மிளகை நசுக்கி போட்டுட்டு நீங்கள் அப்படியே குடிச்சு ஃபில்டர் பண்ணி குடிச்சிங்கனாக்கா க்ரீன் டீ குடிக்கிற மாதிரி இருக்கும்.
கிட்டத்தட்ட இதுக்கு ஏதாவது தித்திப்பு சேர்க்க வேண்டி வரும் ஐயா?
ஆமாம், உங்களால் அந்த இனிப்பு இல்லாமல் குடிக்க முடியலன்னா பனம் வெல்லம் இல்லை பனம் கற்கண்டு, இது ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம்.
கலந்துக்கலாம். கலந்து.
எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லை. இதை குடிச்சும் அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு உங்களால் எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ தண்ணி குடிச்சிங்கன்னா இதனுடைய வேலைகள் செயல்படும்.
இப்போ இந்த செடிக்கு பேர் வந்துட்டு பூனை மீசைன்னு சொன்னீங்க.
பூனை மீசை பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் இந்த இந்த பூவை வச்சுதான் இதுக்கு பூனை மீசைன்னு பேர் வந்துச்சு.
ஓ, இது இந்த செடியோடைய பூவை.
ஆமாங்க,
நல்லதுங்க. சரிங்க. ம்
நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த ரணகல்லிலையும் பூனை மீசைலையும் ரெண்டு ரெண்டு செடி கொடுங்க எனக்கு. நான் இதை நீங்கள் சொன்ன மாதிரியே உட்கொள்கிறேன்.
கண்டிப்பாங்க
என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்த உடனே தீருன்ற நம்பிக்கையோடு போகிறேன். ஏன்னா உங்களை பார்த்தாலே வந்துட்டு ரொம்ப பெருமிதமாக இருக்குது. அடிக்கடி பார்க்குறேன், நிறைய மக்கள் உங்களுக்கு வந்து போகிறாங்க. அதில் நானும் ஒரு உங்களுடைய தோட்டத்துக்கு வந்து போகிறதுல பெருமை அடைகிறேன். இதை நான் சாப்பிட்டுட்டு எல்லா மக்களுக்கும் இதை பற்றி நான் மற்றவங்களுக்கு சொல்லி நல்லபடியாக சாப்பிட்றேன் ஐயா. நன்றி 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 ஐயா.
கண்டிப்பாங்க, நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.